ஆதி கருநிலையில் உருக்கொண்டு பருவ நிலைகளை பகட்டாய் தன்னகத்தே வைத்து தருநிலைகாண் பிரபஞ்ச மகாசபையின் ஆசான் அவனுக்கு நல் நித்திய பிரம்ம முகூர்த்த ஆசிகள் வழங்கி அச்சபை நிலை கொண்ட இல் சபைகான் சீடர்கள் யாவரது நிலைகளுக்குள் அவரவர்கள் உயர்பருவ நிலைகளை உள்ளூர ஏற்றினல் தவம் ஏற்றும் சிவமகா வாலை சித்தனது நிலை கொண்டோர் யாவருக்கும் அவ்வை நாள் துவக்க ஆசிகளை வழங்கி மகிழ்கின்றோம். உயர்தவம் காணும் அருள் வேலைதனில் உயர் வதமது கொள்ளும் உயர் வதமது கொள்ளும் வேல்பகிர்வு நல் விழாவிற்கு அற்புத நிலை கொண்ட படைவீரர் என்னும் நிலைதனை ஏற்றிருக்கும் சீடர்கள் யாவருக்கும் அவ்வை நல்லாசிகள் வழங்கி அற்புத நிலை கொண்ட வேலைதனில் உயராசிகள் பிரபஞ்ச சபைக்கு வழங்கி அமர்கின்றோம் அவ்வை.